Hi friends, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தேங்காய் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகி வந்ததும் நம்ம ஒரு கப் துருவிய தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் வெல்லத்தை கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. தேங்காவும் வெள்ளைப்பாகும் சேர்ந்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் இந்த பதத்துக்கு சுருண்டு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் கொழுக்கட்டை செய்கிறதுக்கான பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது மாவு பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக நம்ம சுடு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதிலே நான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாவில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். கரண்டி வச்சு இது மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஒரே மொத்தமாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு இப்போ கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். மேலே காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தடவி வச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு துணியோ அல்லது தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மாவு காஞ்சிட்டா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும். மூடி வச்சுக்கலாம். இப்போ சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம ரெண்டு கையிலையும் அழுத்தம் கொடுத்து ஒரு பவுல் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை அச்சிலையும் வச்சு நீங்கள் அச்சியாக எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை அச்சா இது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம் பவுலாக. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பூர்ணத்தை இதில் சேர்த்துக்கலாம். எப்பயும் போல் கொழுக்கட்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். விரிசலே இல்லாமல் சூப்பரான தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லா மாவையும் இதே மாதிரி கொழுக்கட்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.